ஏய், சுத்தமாய் சொர்க்க மத்திய பாதாளம் ஈரேழு பதினான்கு உலகம். அந்த ஈரேழு பதினான்கு உலகத்தலையும் என்னையே கடவுள். ஹே, என்னை ஆட்ட முடியுமா அசக்க முடியுமாடா?
தந்தையே,
டேய்,
கலவை பத்மாசூரன்.
தன்னாலே தான் கட்டான் இவன்.
ஆ
இவ்வளோ இந்த சின்ன வயசுலேயே இவ்வளோ அறிவு எட்டிக்குதுன்னா யாரால இருக்கான்?
யாராலும் தெரியலிங்களா ஐயா?
ஆ,
தெரியலிங்க. உன்னால தான்
யாரால தான்?
அணி தந்தையே, நானா சண்டாமார்கரையா?
ஆ, பாடசாலையிலே சண்டா மார்கரை என்ன அணியாள வார்த்தை தெரிவித்தாய்?
அநியாய வார்த்தையா? சண்டாமார்கரை அணி என்னுடைய ஆண்டவரை நினைத்தேன். அந்த நேரத்திலே அன்னவர் பெயரைத்தான் சொன்னேன்.
யார் பேரு?
புண்டரீக சக்கரபாணி ஹரிஹரி நாராயணா.
டேய் டேய், யார் உன்னை பெத்தது? யாருக்கிட்ட நீ வளர்ந்துங்கிற? யாரு பேர் சொல்லிங்கிற நீ?
சொல்லணும். அப்பா பேரெல்லவோ சொல்லணும்.
ஆ
உலக நாட்டு மக்கள் எல்லாம் உன்னை போட்டு போகின்றார்.
ஆ,
நம்ம பெற்றது நமக்கு உதவாது.
கொட்டக்க போறேன்டா அப்படியே.
என்னவா
யாரு பெத்தது?
இவன் சொல்றாளே வீடு பூரா புறம்பு வந்தாங்குது.
அட நீங்க பெத்ததான். ஐயோ ஒரு பேச்சுவார்த்தையில் வந்துச்சு.
ஏய், ஹரியின் பேர் சொன்னதே சொன்ன.
போதுமா விளக்கம்?
அருவாமல்ல அஞ்சு கிடக்குது.
என்னடா இவன்
அரி
என்ன தாரி சொல்றான்?
வெங்காயமும் வாழைப்புண்டோம். பகவான் அரியா, பகவான் பேரை சொல்லிங்கிறியா என்ன அரி?
நேரம் வாவோ என்னவோ இலக்காரமா நினைக்கிறேன் நீ.
மகாராஜா, நான் உன் பக்கம் தான் மகாராஜா.
ஆ,
உன்னை நான் எத்துமா சேர்க்க வேண்டிய கடமை நான்.
எங்க எங்க ஆ எங்க?
என்னது எங்க ஆட்சி இல்லைங்க, நம்ம ஆட்சி நீ எதிர்த்து பேசுத அத்தை சரி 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 சமானமா.
டேய் டேய், ஒண்ணுமே பண்ண முடியாது.
அதை நம்மள ஆட்ட முடியுமா? ஆசை
ஆடா, யாராடா உனக்கு இந்த பயந்து ஏழு ஏழு கடல் தாண்டி ஒழிஞ்சான்.
ஒழிஞ்சிங்கனார் நம்மளை பார்த்துட்டு,
எல்லாத்துலேயும் உன்னை சேர்க்காத அப்படி சொல்லு.
உங்களை பார்த்துட்டுங்க, உங்களை பார்த்துட்டு.
ஆ,
ஆ
தந்தையே,
இறகுற கோபத்துக்கு அவ்வளோதான் உன்னை.
ஐயோ நான் அம்மா தூரத்துக்கெல்லாம் வரல.
உமைதிரு கடலிலே ஒளிந்தாரா என்னுடைய ஆண்டவரா?
ஆமா ஆமாண்டா.
அவர் அங்கு இருக்கின்றார். எங்க இருக்கின்றார் தெரியுமா?
எங்க இருக்கிறான்?
கடலினும்.
டேய், என்னடா அவன் சொல்ற பேச்சு கேட்க மாட்டான் போல.
ஆ கேட்க மாட்டேங்குதுங்களா?
ஆ, குழந்தைய எப்படி கூப்பிட்ட?
கேட்க மாட்டேங்குதுங்க. ஆ இது மாதிரி இது மாதிரிலாம் மிரட்டினா மிரண்டு போகுது.
ஆ,
செல்லம் தெளிவோடு அன்போடு பாசமா. பெல்லாக்குட்டி பையா டேய் குட்டி பையா
தந்தையே,
இருங்க இருங்க. மகாராஜா, எந்த கோயிலில் ஆடி மாதம் தான் கடை வெட்டுவாங்க?
இன்னும் எந்த கோயிலில் கடை கட்ட போறாங்க?
அம்மன் கோயிலுங்கள. பின்ன நான் ஆடு வெட்டுற கதையை நோக்கின்னு ஒன்றை குழந்தை மிரண்டு ஓடுதேன்.
நேனா நேனா அப்படி வாடா.
விடாங்க.
குழந்தை அன்போடு நைனா வெள்ளா குஞ்சி சின்ன பையா.
ஆ ஆ எப்படியா? ஆ ஆ பீகலாதன் தான். கண்ணே பிரகலாதனா,
ஆ இது அன்பு,
தந்தையே
கண்ணே என்னடா வச்சின்னு வச்சின்னு பின்னாடி போகிறான்.
இது அன்பு. வாங்க, அப்பா ஒன்றும் பண்ணாது, வாங்க.
ஏதும் செய்ய மாட்டாரா?
கண்ணே
ஒன்றும் செய்ய மாட்டார், வாங்க.
எனக்கு மனதிலே பயமாக இருக்கின்றது.
ஒன்றும்
என் என்
மாதவன்
பயப்படாதீங்க, நாங்கள் வாங்க.
அருகே அருகே வருவாய் கண்ணே.
அன்னவர் பார்த்தாலே அகோரமாக இருக்கின்றார்.
ஒன்றும் கிடையாது, நான் அவர் எதுவுமே சேர்த்துறேன், நீ வா.
தந்தையே, ஏதும் செய்ய மாட்டீர்களே.
கிரகத்தில் அரசாங்கத்தில் உக்கார வச்சுருங்க.
என்னடா?